Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம ஒருத்தருக்கு குரு பக்தி எந்த அளவுக்கு இருந்தால் அவங்களை mahaperiyava காப்பாற்றுவா அப்படிங்கிற அற்புதத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் கதம்பம் என்கிற ஒரு பெண்மணியோட தாய் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதான் அந்த கதம்பத்துடைய தாயாருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய கருப்பையில் ஒரு கட்டி வந்திருக்கு. அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறதுனால அதை ரிமூவ் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லி அதுக்கான நேரங்கள் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போ அட்மிஷன்லாம் போட்டாச்சு, ஆப்ரேஷனுக்கு டாக்டர்ஸும் உள்ளே போயாச்சு. போன வாரம் நான் எதோட முடிச்சிருந்தேன் அப்படின்னா 3 மணி நேரம் சர்ஜரின்னு சொல்லியிருந்தார் டாக்டர். ஆனால் 3 மணி நேரத்தில் 1 மணி நேரம் கூட அவர் ஆப்ரேஷன் ரூமில் இல்லை, 1 மணி நேரத்துக்குள்ளே வெளியே வந்துட்டாங்க டாக்டர்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தேன். ஆமாம், அதாவது 3 மணி நேரம் சர்ஜரின்னு சொல்லிட்டு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே டாக்டர்ஸ்லாம் வெளியே வந்துட்டாங்க. கதம்பத்துக்கும் அவருடைய தந்தையாருக்கும் பயங்கர ஆச்சரியம். என்னடா அது 3 மணி நேரம் சொன்னாங்களே, 3/4 மணி நேரத்தில் வந்துட்டாங்க, சரி அவ்வளோ சீக்கிரம் சர்ஜரி முடிஞ்சிடுத்து போல இருக்கு, அம்மா is out of டேஞ்சர்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதம்பம் நினச்சிக்கிறான். அப்புறம் டாக்டர் மூஞ்சியே சரியில்லை. டாக்டர் இவங்க 2 பேரையும் கொஞ்சம் உள்ளே வாங்க, உங்கள்கிட்ட முக்கியமாக பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவாளும் உள்ளே போகிறான். உள்ளே போய் அங்கே டாக்டர் ரூமில் உட்காரும்போது அப்போ டாக்டர் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்கிறார். அது என்ன தகவல் அப்படின்னா, அதாவது ஏன் டாக்டர் என்னாச்சு, ஆப்ரேஷன் சக்ஸஸா என்னாச்சுன்னு கேட்குறா. அப்போ டாக்டர் சொல்கிறார், இல்லை நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணலான்னு அவங்களுடைய வயிற்றை கிழிக்கும்போது தான் ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு. என்ன விஷயம்? அது உள்ளே இருக்கிறது சாதாரண கட்டி இல்லை, கேன்சர் கட்டி அப்படின்னு சொல்கிறார். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, கேன்சர் கட்டி? ஆமாம், அது கருப்பையில் மட்டும் இல்லை, இப்போ எல்லா இடத்துலையும் அந்த கேன்சர் பரவ ஆரம்பிச்சிடுது உடம்புல வேக வேகமா அப்படின்ற. நான் இதுக்கு தான் உங்கள்கிட்ட முதல்லயே சொன்னேன், நீங்கள் சீக்கிரமாக அட்மிட் பண்ணிவிடுங்க அப்படின்னு. நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் லேட் ஆக்கினதுனால இப்போ பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தீங்களான்னு டாக்டர் கேட்குறாரு. கதம்பத்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல.
என்ன டாக்டர் பண்ண முடியும் இப்போ அப்படின்னு பதறி போய் உட்காந்துருக்காங்க. என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, இல்லை இதுக்கு வேறு வழியே கிடையாது, ஒரே ஒரு வழி இருக்குது, மேற்கொண்டு ஒரு சர்ஜரியை என்னால் பண்ண முடியும், இந்த கேன்சர் பரவுறதை என்னால் தடுக்க முடியும். ஆனால் அந்த சர்ஜரி வந்து ரொம்ப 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 ரிஸ்கியான சர்ஜரி. அந்த சர்ஜரியை நான் பண்ணேன் அப்படின்னா 90லேருந்து 95%, அதாவது 90 to 95% இவங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. 95% இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டார் டாக்டர். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ப்ரொசீட் பண்ணலாமா வேணாமா, நீங்கள் வேணா பேசிட்டு சொல்லுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அதை பண்ண வேண்டாங்கிறது என்னுடைய சஜஷன் அப்படின்னு டாக்டரே சொல்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் அதை பண்ண வேண்டாம், ஏன்னா பண்ணால் கண்டிப்பாக அவங்க பாடி கண்டிஷன் தாங்குமான்னு தெரியாது, அவங்க கண்டிப்பாக இறந்து போயிடுவாங்க. அதுவும் நாளை காலை 10:30 மணிக்கு அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார் டாக்டர். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அந்த சர்ஜரியை மேற்கொண்டாலும் கார்த்தால 7 மணி 8 மணிக்கு தான் சர்ஜரியை பண்ண முடியும். அப்படியே பண்ணாலும் 10:30 மணிக்கு அந்த சர்ஜரி முடியும் போது அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்க. 10:30 மணிக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் நான் பண்ணலைனாலும் 10:30 மணிக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க, நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்கிறார். சர்ஜரி பண்ணாலும் உயிரோடு இருக்க மாட்டாங்க, சர்ஜரி பண்ணலைனாலும் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். இவா ரெண்டு பேருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ண போகிறோம் நம்மன்னு, அதாவது திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்காங்க. ஒன்றுமே புரியல. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்காங்க, அவங்க கண்கள் கலங்குறது. ஆனால் டாக்டருக்கு நேரம் அவங்களால இது பண்ண முடியல. உடனே டாக்டர் சொல்கிறார், எனக்கு புரியுறது, உங்களுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுறது, பட் தயவு செஞ்சு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே அப்படின்றார். சரின்ட்டு அதே மாதிரி டாக்டர் இன்னொரு விஷயம் சொல்கிறார். அதை சொல்லும்போது இன்னும் அவங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். லேட் பண்ணாதீங்க, ரிலேஷன்ஸுக்கெல்லாம் சொல்லிவிடுங்க அப்படின்றார். என்னடா அது நாளை காலையில் 10:30 மணிக்கு அம்மா கெடு கொடுத்துருக்காங்களேன்னு கதம்பத்துக்கு பயங்கர ஒரு கலக்கம். வெளியே வராங்க. கதம்பமும் அவங்களோட அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கதம்பம் ஒரு வார்த்தை சொல்கிறான், அப்பா டாக்டருக்கெல்லாம் டாக்டர்னு mahaperiyava இருக்காப்பா, அப்படி இருக்கும்போது இந்த ஒரு டாக்டர் சொல்கிறத வச்சு நம்ம நம்ப வேண்டாம். இப்போ மணி வந்து 12 மணி தான் ஆறுது, இப்போ கிளம்பலாம்ப்பா காஞ்சிபுரத்துக்கு, 2 மணி நேரத்தில் காஞ்சிபுரத்துக்கு போயிடலாம்ப்பா, போயிட்டு மத்தியானம் பெரியவாளை பார்த்துடலாம்ப்பா, பார்த்துட்டு சாயங்காலம் வந்துடலாம்ப்பா, பெரியவாளை பார்த்து அம்மாவுடைய சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், நிச்சயமாக பெரியவா காப்பாற்றுவாப்பா, எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு கதம்பா சொல்கிறேன். அப்போ வந்து இவருடைய தந்தையாருக்கு வந்து பயங்கர சந்தோஷம். ஆமாம்மா, இது என்ன, இது ஏன் எனக்கு தோணாமல் போயிடுது அப்படின்னு யோசிக்கிறார். கண்டிப்பாக போகலாமா, உடனே போகலாம் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே சரி டாக்டர் கிட்ட இப்போ என்ன சொல்றது அப்படின்னு இருக்குல்ல.
ஏன்னா டாக்டர் வந்து சர்ஜரி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து இந்த ப்ரொசீடிங்ஸ்லாம் ஆரம்பிக்கணும். இவா வந்து இப்போ 12 மணி ஆச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவ காஞ்சிபுரம் கிளம்பிட்டான்னா இவ வரத்துக்கு ராத்திரி ஆகும். அதனால சரி சர்ஜரி பண்ண ஓகே சொல்லிடலாம். அப்போ டாக்டர் தான் சர்ஜரியில் வந்து 90% தானே வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாரு, அந்த 10% வாய்ப்பு இருக்குல்ல, அப்படி 95%னாலும் ஒரு 5% வாய்ப்பு இருக்குல்ல அம்மா பிழைக்கிறதுக்கு, கண்டிப்பாக அம்மா பிழைச்சிடுவாப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்ம பெரியவாளை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறான் இந்த கதம்பம். இதுதான் நான் சொன்னேன் அந்த குரு நம்பிக்கை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுதான். சரி பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக டாக்டர் ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் நீங்கள் சர்ஜரியை ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்றாங்க. Are you sure அப்படின்றாரு. கன்ஃபார்ம் டாக்டர், அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது டாக்டர், நான் கேரண்டி. இல்லை பெரியவா கேரண்டி அப்படின்றார். அவர் நான் கேரண்டின்னு சொல்லிட்டு இல்லை பெரியவா கேரண்டி அப்படின்றார். உடனே பெரியவா கேரண்டின்னு எனக்கு புரியல, யாரு அப்படின்றார். உடனே அவர் சொல்றாரு காஞ்சி மகா பெரியவர் அப்படின்னு சொல்றாரு. சரி சந்தோஷம், நீங்கள் எப்போ பெரியவர் பேரை சொல்லிட்டீங்களோ நான் சர்ஜரி பண்ண தயாராக இருக்கேன், தாராளமாக நான் பண்ணுறேன், இதே நம்பிக்கையோடு இருங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு டாக்டரே சொல்கிறார். அப்போ டாக்டர் கிட்டேருந்து ஒரு புத்துணர்ச்சி, நெகட்டிவாக பேசிகிட்டு இருந்த டாக்டர் வந்து இப்போ பாசிட்டிவாக ஒரு வார்த்தை அவங்க கேட்ட உடனே அவ்வளோ சந்தோஷமாயிடுது அவளுக்கு. இருந்த கலக்கங்கள் எல்லாம் போச்சு. நேராக உடனே கிளம்புறாங்க காஞ்சி மடத்துக்கு. பஸ் எடுத்து விரையிறாங்க காஞ்சி மடத்துக்கு. அப்படியே போய் காஞ்சிபுரத்துக்கு போனால் அன்னைக்குன்னு பார்த்து அவங்களுக்குன்னே பெரியவா உட்காந்துருந்த மாதிரி மடத்தில் யாருமே இல்லை, கூட்டமே கிடையாது. ஒரு 4-5 பேர் மட்டும்தான் இருக்கா பெரியவா பக்கத்தில். அப்போ இவா 2 பேர் வரா, ஆ பெரியவா உட்காந்துருக்கா, வாங்க வாங்க போய் பார்த்துடலாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் ஓடுறா. பெரியவாளை நோக்கி ஓடி பக்கத்தில் போய் உட்கார்றா. உட்கார்ந்த உடனே பெரியவா வந்து ம் அப்படின்றார். அதான் என்ன சொல்ல வந்தியோ சொல்லு அப்படின்னு அர்த்தம், சொல்லு அப்படின்னு அர்த்தம். அப்போது கதம்பம் வந்து சொல்கிறா, இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்புல இந்த மாதிரி பிரச்சனை, கருப்பையில் கட்டி வந்தது, என்னன்னு பார்த்தா கேன்சருன்னு சொல்கிறாங்க, உடம்பு முழுக்க பரவிடுத்து அப்படி இப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்கிறா. சொல்லி இவர் வந்து கதம்பத்துடைய தந்தையார் வந்து ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி வந்து பெரியவா இந்த மாதிரி அவள் இல்லைன்னா வந்து என்னால் எப்படி இந்த குடும்பத்தை நடத்த முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இந்த கதம்பமாக இருக்கட்டும், மிச்ச 3 குழந்தைங்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து அழகாக அவள் தான் வழி நடத்தி பிரமாதமாக வளர்த்துன்னு வரா. என்னால் சத்தியமாக அந்த அளவுக்கு வளர்க்க முடியாது பெரியவா, அவ இல்லைன்னா நான் இல்லாத மாதிரின்னு அவர் வந்து கலங்கி ஓ நான் அழ ஆரம்பிச்சிட்டார் அங்கே. அப்போ பெரியவா என்ன பண்ணுறார், அழாத அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஸ்ரீமடத்து தொண்டர்கள்லாம் பாவம் இவரை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அவங்கள்ட்ட அவங்க எல்லாரும் இவர் பக்கத்தில் போய் அழாதீங்கோ அழாதீங்கோ, பெரியவா பார்த்துப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறார். அப்போ பெரியவா என்ன பண்ணுறாருன்னா, ஆனால் இதெல்லாம் இவா சொல்லின்னு இருக்கா இல்லையா, சொல்லின்னு இருக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே பெரியவா வந்து இவாளை பார்த்தா இல்லையா, உள்ளே வந்துட்டா இல்லையா, இவா 2 பேரையும் இப்படி பார்த்துட்டு அவளை வர சொல்லு அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே பெரியவா என்ன பண்ணான்னா கையில் ஒரு ஆப்பிள் எடுத்தாலாம். அந்த ஆப்பிளை வந்து இப்படி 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 கையில் ரோல் பண்ணிகிட்டே இருக்கா ரைட் ஹேண்டில். அதை இப்படி இப்படி பண்ணிகிட்டே இருக்கா, இப்படி இப்படி பண்ணி இதை பண்ணுறது, ஒரு மந்திரம் சொல்கிறது, அந்த மாதிரி அந்த ஆப்பிளை பண்ணிகிட்டே இருக்காளாம். இவ இந்த இஷ்யூஸ்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிடங்கள் தொடர்ந்து அந்த ஆப்பிளை கையில் வச்சு அப்படியே பண்ணிகிட்டே இருக்கா. பண்ணிகிட்டே இருந்துட்டு அவள் இதெல்லாம் சொல்லி முடித்த உடனே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு பெரியவாக்கு மௌனம். கண்ணை மூடி தியானத்துக்கு போயிட்டார். போயிட்டு கண்ணை திறந்ததுக்கப்புறம் அந்த ஆப்பிளை கொஞ்சம் குங்குமத்தோட கையில் எடுத்து சேர்த்து அவங்க தந்தையார் கையில் கொடுக்குறார். இதை வச்சுக்கோங்க, இதை வச்சுன்ட்டு நீங்கள் நாளைக்கு கார்த்தால 10:30 மணிக்குள்ள அவள் வந்து இந்த ஆப்பிளை சாப்பிட்டுடணும் அப்படின்றார். தூக்கி வாரி போட்டுது இவ ரெண்டு பேருக்கும். அந்த 10:30 மணிங்கிற டைம் வந்து டாக்டர் சொன்ன டைம் தானே, எப்படி பெரியவாளுக்கு தெரியும்? அதுதான் பெரியவா, அதுதான் பரமேஸ்வரனுடைய அம்சம் இல்லையா? அதனால நாளை கார்த்தால 10:30 மணிக்குள்ள இந்த ஆப்பிளை அவள் சாப்பிட்டுடணும், சாப்பிட்டா அவளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்றார். ரொம்ப சந்தோஷம் இவா ரெண்டு பேருக்கும். உடனே ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்பி வந்தாச்சு சென்னைக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. வந்து அந்த ஆப்பிளை கொடுக்கலாம் அப்படின்னு கதம்பம் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த வார்டை போய் திறக்கிறா. பார்த்தா மிக மிக அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை கதம்பம் அந்த வார்டில் பார்க்குறா. அப்படி என்ன அதிர்ச்சியான விஷயத்தை கதம்பம் பார்த்தா, என்ன நடந்தது, பெரியவா கொடுத்த ஆப்பிள் என்ன ஆச்சு, அதனால கதம்பத்தின் தாயார் பிழைக்கப்பட்டாரா காப்பாற்றப்பட்டாரா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.